அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில பார்க்க போறது ரகசிய பரிகார முறைகள். பொதுவா படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்க திடீர்னு படிப்புல மந்தமாகிறது, இல்ல பெரியவங்களுக்கு திடீர்னு பெரிய லெவல் கடன் தொல்லைகள் வர ஆரம்பிச்சிச்சுனால் விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அவங்களுடைய பெயர்ல அர்ச்சனை பண்ணி தேங்காய் எண்ணெயும் குலதெய்வத்துக்கு பிடிச்சமான விளக்கெண்ணெய் ஒன்னா கலந்து ஒரு தேங்காயில அந்த ரெண்டு எண்ணெயும் ஒன்னா ஊத்தி தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விலக ஆரம்பிப்பீங்க. அதே போல நம்மளோட முன்னேற்றம் வந்து மேலும் மேலும் முன்னேறாமல் ஒரே இடத்த தேங்க ஆரம்பிச்சிச்சுனால் கருப்பு கலர்ல ஒண்ணு மீனோ இல்லாட்டி நாயோ இல்லாட்டி மாடோ இந்த மூணுல ஏதாவது ஒண்ண உங்க வீட்டுல வளர்த்த ஆரம்பிச்சு தினமும் உங்க கையாலேயே அதுக்கு உணவு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள எதிர்மறை சக்திகள் எல்லாமே போக ஆரம்பிச்சு உங்க உடம்புல உள்ள தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி கெட்ட சக்திகள் உங்க உடம்புல உள்ள ஊடுறதும் தடுக்கப்பட ஆரம்பிக்கும். சில நாட்கள்லயே இதை நீங்க வளர்த்த ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்களுக்கு அதோடைய உண்மையான விஷயம் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா கிராமப்புறங்கள்ல நிறைய பேர் வந்து கருப்பு ஆடு கருப்பு கோழியை வந்து வளர்த்து அதை வந்து கோவிலுக்கு வந்து கொடுக்கறது வழக்கமாவே வச்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டுல கண் திருஷ்டி அதிகமா இருந்துச்சுன்னா உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பாக்குற மாதிரி ஒரு கண்ணாடி வச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை சீக்கிரம் நீங்க வெளியேற ஆரம்பிப்பீங்க. அதே போல அமாவாசை, தீபாவளி இந்த நாட்களை வந்து முகம் பார்க்கிற கண்ணாடியை நம்ம ஒரு தெய்வமா மதிச்சு வழிபட ஆரம்பிக்கணும். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட நம்மளோட முன்னோர்களோட படமோ இல்ல குலதெய்வத்தோட புகைப்படமோ நம்ம கிட்ட இருக்காது. அந்த சமயத்துல நம்ம அவங்கள வழிபடுறதுக்கு நம்மளுடைய முகத்தை நீங்க கண்ணாடியில பார்த்தாவே நமக்கு அவங்க மறைமுகமா நம்ம முகத்து மூலியமா இருந்து நம்மள ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பாங்க. இதையும் நீங்க வீட்டுல இருந்தே செஞ்சு பார்க்கலாம். வீட்டுல ஏதாவது நெகட்டிவ் சக்தி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுனால் வீட்டு முழுக்க தண்ணியில உப்பு கலந்து வீடு முழுக்க தெளிச்சுட்டு கோமியத்தை கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சுட்டு வீட்டோட எல்லா மூலைகளையும் உப்பு போட்டுட்டு நீங்க சாம்பிராணி புகை காட்டிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாவே வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். உங்க ஓட்டிங்கன்னா ஏதாவது துர்சக்திகள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோயில்ல போய் முருகரை வழிபட்ட பிறகு அங்க உள்ள கடல்ல நீங்க குளிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க உடம்புல உள்ள ஏழு சக்கரங்களும் வலுப்பெற ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்க உடம்புல உள்ள கெட்ட சக்திகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். வீட்டுல ஏதாவது துர்சக்திகள் இல்லாட்டி ஏதாவது தோஷங்கள் இருந்தா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு கெட்ட வாடைகள் அடிச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு துர்சக்தி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது கடல் தண்ணியை கொண்டு வந்து உங்க வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. அதே மாதிரி அந்த கடல் தண்ணியாலேயே உங்க வீட்டை நல்லா கழுவி சுத்தம் பண்ணுங்க. இதனால துர்சக்திகளோட ஆதிக்கம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீடு சுத்தமாக ஆரம்பிக்கும், தோஷங்களும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்க வீட்டு பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் பண்ணுனீங்கன்னா அந்த கெட்ட சக்திகள் எல்லாமே உங்க வீட்டை விட்டு வெளியேற ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.